எங்களினுடைய வாழ்வியலை செப்பனிடுவதற்காக காலகாலமாக பலர் எங்களுடைய சமூகவியலில் தோன்றி எங்களினுடைய மரபுகள் எல்லா விடயங்களையும் சீர்திருத்தங்களை செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களினுடைய மொழியின் இடைச்செருகல்களாக அல்லது எங்களுடைய வாழ்வியலின் இடைச்செருகல்களாக பல விடயங்கள் வந்திருக்கின்றன. குறிப்பாக சமஸ்கிருத மொழியினுடைய பயன்பாடு, அதுபோல ஆங்கில மொழியினுடைய பயன்பாடு, இப்படி பல விடயங்கள் எங்களுக்குள் வந்தன. ஆனால் எங்களினுடைய ஆரம்ப காலங்களில் இருந்து நாங்கள் ஒரு சமய ரீதியாகவும் சரி அல்லது வாழ்வியல் ரீதியாகவும் இருக்கின்ற எங்களுடைய பழக்க வழக்கங்களுக்குள் இந்த இடைச்செருகல்களை எல்லாம் தத்ரூபமாக பகுத்தறிவு என்கின்ற ஒரு தளத்தை வெறுமனே பகுத்தறிவோடு இது பொய் என்று சொல்லிவிட்டு நிறுத்திவிடாமல் அவர்கள் தொடர்ந்தும் அதற்கான காரண காரியங்களோடு சாதிய கட்டமைப்புகளை எல்லாம் தகர்த்தறிந்து அவர்கள் சில அறிவூட்டல்களை செய்தார்கள் இந்த சித்தர்கள். மிக குறிப்பாக சிவபாக்கிய சித்தர் அவர்கள் மிக தெளிவாக சில விடயங்களை சொல்லி இருக்கிறார். நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணமனென்று பேசும் மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரைச்சுவை அறியுமோ. அப்ப நாங்கள் கல்லை சுத்தி சுத்தி வணங்குறதுல வேலை இல்லை, அதுல சொல்ற மந்திரங்கள்ல ஒன்றும் இல்லை. உள்ளுக்கு இருக்கிற இறைவன் கடவுள் என்கின்ற வெளியிலும் உள்ளுக்கும் இருக்கின்ற அந்த கடவுளை நாங்கள் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது மட்டும்தான் நாங்கள் அந்த தெய்வீகத்தை உணர முடியும். அதை உதாரணமாக சொன்னார்கள். அது வெறுமனே கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை. அதுதான் பகுத்தறிவென இங்கு பலர் நம்புகிறோம். அது அல்ல, கடவுள் இருக்கிறான், ஆனால் நீங்கள் பார்க்கும் விதமாக இல்லை என்று சொல்வது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்று சொல்லப்படுகிறது. அதுபோலத்தான் அந்த சட்டிக்குள் நீங்கள் என்ன சுவையான கறியை வைத்திருந்தாலும் அந்த சட்டியால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் அதற்குள் இருப்பதை உணர்கின்ற பொழுது, அதாவது taste of the honey cannot be explained by anyone else. It can be experienced once you consuming that. அப்படித்தான் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்ப தேனினுடைய சுவையை நீங்கள் எடுத்து பயன்படுத்தினால் மட்டும்தான் சொல்ல முடியும். இது இப்படி இனிப்பானது என்று சொல்வதனூடாக அதனுடைய சுவையை நீங்கள் விளங்கப்படுத்த முடியாது. இதுபோல சாதிய கட்டமைப்புகளை தவித்தார்கள். பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சியோடும் என்பினோடும் இலக்கமிட்டு இருக்குதோ என்று கேட்டார்கள். ஆகவே சாதிய கட்டமைப்பு அங்கே தகர்க்கப்படுகிறது. இவ்வாறான விடயங்களை, இவ்வாறான தகவல்கள் என்பது இவர்கள் வேண்டுமென்றே சித்தர்களை காடுகளை நோக்கியும் அவர்கள் மூளை சுகமற்றவர்கள் என்பது போலவும் சில கருத்துக்களை முன்வைத்து அந்த ஆழமான தத்துவங்களை புரிந்து கொள்ள விடாது செய்திருக்கிறார்கள் என்ற தகவலோடு இந்த இடத்தில் தான் இந்த இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அண்மையிலே இந்த அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நம் வீட்டில் வளர்க்கப்படுகின்ற செல்ல பிராணிகள் காரணம் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்.
அதே நேரம் இலங்கையினுடைய கைத்தொழில் அமைச்சராக இருக்கின்ற வசந்த சமர சிங் அவர்கள் கோழிகளுக்கு அரிசியை மட்டும் கொடுத்தால் அவையிடும் முட்டைகள் மஞ்சக்கருக்கள் வெள்ளையாக வரும் என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இலங்கையினுடைய விவசாயத்துறை அமைச்சர் லால்காந்த் அவர்கள் பியர் உற்பத்திக்கு அரிசி அவசியம் என்று தெரிவித்திருந்தார். இலங்கையினுடைய கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க கூறுகிறார், வீடுகளில் தேங்காய் பால், தேங்காய் சம்பல் பாவனையால் தேங்காய் வீணாகின்றது என்று. உண்மையிலே அந்த குரங்கினுடைய கையில் பூமாலையை கொடுத்தால் அது எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. முதலாவதாக இலங்கை ஜனாதிபதியினுடைய கருத்தை பார்ப்போம். அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நாம் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் காரணம் என்று கூறுவது புத்தாகமத்துக்கு எதிரானது. புத்தரை பொறுத்தவரையில் ஜீவகாருண்யம் என்கின்ற விடயத்திலே நாங்கள் எங்களோடு மட்டுமல்ல எங்களை சூழ உள்ள உயிரினங்களுக்கும் உணவளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை புத்தாகமத்தில் இருக்கிறது. தம்மபதத்தை தெரிந்தவர்களுக்கு அது தெரியும். அதே நேரம் இந்த கோழிகளுக்கு அரிசி இடுகின்ற விடயத்தில் முட்டைகளின் மஞ்சள் கரு வெள்ளையாகும் என்று சொல்லுகின்ற பொழுது இலங்கையில் இருக்கின்ற வைத்தியத்துறை விஞ்ஞான துறைகளுக்கெல்லாம் சவால் விடுகின்ற அல்லது இலங்கையினுடைய 76% அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த அறிவுக்கு சவால் விடக்கூடிய ஒரு அறிக்கையாக அதை பார்க்க முடியும். அதே நேரம் பியர் உற்பத்திக்கு அரிசி அவசியம் என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள் எப்படி இந்த நாட்டை போதைக்கு தள்ளப் போகிறார்கள் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரம் வீடுகளில் தேங்காய் பால், தேங்காய் சம்பல் ஆகியவற்றின் பயன்பாட்டினால் வீணாகின்றது என்ற சதுரங்க அபயசிங்கமினுடைய கருத்து பிரதியமைச்சர். இலங்கையினுடைய மக்கள் ஆண்டாண்டு காலமாக தேங்காயினுடைய பயன்பாட்டை பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ஆகவே இலங்கை மக்களினுடைய வாழ்வியல் முறைகள், அவர்களுடைய வாழ்க்கை முறைகளில் தேங்காயினுடைய வகிபாகம் என்பது பல வகைப்பட்டது. அது சமய ரீதியாக இருக்கலாம், அல்லது சாதாரணமாக அவர்களுடைய உணவு பழக்கங்களில் எடுக்கப்படுகின்ற பழக்கமாக இருக்கலாம், தேங்காய் எண்ணெயுடைய பயன்பாடாக இருக்கலாம், இப்படி பல. இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளாதவர்கள் ஒரு ஆட்சியை செய்ய போகிறார்கள். அந்த ஆட்சியில் நமக்கு நன்மை இருக்கு என்று விசுவாசிக்கின்ற உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்களும் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு வேடிக்கையாக இருக்கிறது. இரும்பு என்கின்ற ஒரு சொல்லாடல் வருகின்ற பொழுது உண்மையிலேயே நவீன விஞ்ஞான உலகத்தை ஆதரிப்பவர்கள் உடனடியாக சொல்வார்கள், ஹென்றி பசரினால் இங்கிலாந்திலே 1856 தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது என்று. அது விஞ்ஞான உலகத்தை ஆதரவளிக்கின்றவர்கள் உடனடியாக தாங்கள் மேற்குலகத்தினுடைய எடுபிடிகளாக பிரிட்டிஷ் ஃபாலோவர்ஸ் என்று சொல்வார்கள். அந்த எடுபிடித்தனத்தோடு இந்த பதிலை சொல்லுவார்கள். அவர்களுக்கு அதற்கு மேலும் தெரியாது. அப்படியாக இருந்தால் இந்த ஆதிச்சநல்லூரிலே அல்லது அதுபோல ஈழத்தில் பூநகரி பிரதேசங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு, பித்தளை, அதே நேரம் தங்கம் போன்ற ஆபரணங்கள் கிறிஸ்து பிறப்பதற்கு முந்தைய காலத்துக்கு உட்பட்டவை. ஆகவே இந்த பொருட்களினுடைய அகவைகள், அதாவது அவை பெறப்பட்ட சந்தர்ப்பங்களை பார்க்கின்ற பொழுது கிமு 905ஆம் ஆண்டு, அதே நேரம் கிமு 791ஆம் ஆண்டு, கிமு 10ஆம் நூற்றாண்டு, கிமு 8ஆம் நூற்றாண்டுகளுக்குரியவையாக ஆய்வறிக்கைகள் வெளியிடப்படுகின்றன. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் நாங்கள், அதாவது தமிழர்கள், நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறோம், உலோகப் பொருட்களை எல்லாம் கையாண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இரும்பு என்பது எங்களுடைய வாழ்வியலோடு மிகவும் ஒன்றிப்போன ஒன்றாக இருக்கிறது. இரும்பை வடிவமைப்பதற்காக நாங்கள் கருங்கொல்லர்கள் அல்லது கம்மாளர் என்கின்ற ஒரு சமூகத்தை கூட நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதாவது இரும்பு வடித்ததன், அதாவது எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால், ஒருவர் ஒரு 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 சூழலிலே வாழுகின்ற சாதியங்களாக இருக்கலாம், அல்லது போனால் வாழ்வியல் சமூகங்களாக இருக்கலாம். தொழில் அடிப்படையில் தான் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். ஆகையினாலே அந்த தொழில் நாங்கள் செய்கின்ற பொழுது அதை பழந்தமிழர்களுடைய வாழ்வியலில் இரும்புக்கு கொடுக்கப்பட்ட உறவு முறை என்பது ஐம்பெரும் கொல்லர்கள் என்று, அதாவது இரும்புக்கு மட்டுமல்ல ஐங்கொல்லர்கள் அல்லது ஐம்பெரும் தொழில்கள் என்று சொல்லக்கூடிய தொழில்கள் இருந்திருக்கிறது. ஆகையினாலே நாங்கள் இரும்பை வெட்டி அதை தகடாக்கும் தொழில் செய்வதை தகட்டூர் என்கின்ற இடத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதியமான் நெடுமான் அஞ்சி அவரது தலைநகர் தகட்டூர் என்று சொல்லப்படுகிறது. தகட்டூர் என்றால் என்ன? இரும்பை வெட்டி அதில் தகரம் செய்கின்ற வேலையை செய்பவர்கள். ஆகவே இந்த தமிழர்களை பொறுத்தவரையில் வெள்ளைக்காரர்கள் தான் இரும்பை கண்டுபிடித்தார்கள் என்கின்ற என்பதை நம்புகின்ற தமிழர்களும் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே நாங்கள் ஒரு பழமை வாய்ந்த தொழிலை, பழமை வாய்ந்த கற்கால ஆயுதங்களை கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பின்பாக இரும்பில் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு போர்க்கலை செய்தவர்கள் நாங்கள். ஆகையினாலே நாங்கள் சில விடயங்களை மாற்ற வேண்டும் அல்லது எங்களுடைய பார்வை கோணங்களை திருப்ப வேண்டும். திருப்புவதனூடாகத்தான் நாங்கள் வெற்றியடைய முடியும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்வோம் என்கின்ற. குறிப்பாக இன்றைய நாட்களில் இந்த காஸ்மெட்டிக், அதாவது அழகு சாதன பொருட்களினுடைய பயன்பாடும் அது சார்ந்த வியாபாரங்களும் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதை நோக்கிய ஒரு கார்ப்பரேட் நடவடிக்கைகள் என்பது மிக மும்முரமாக தொடர்ந்தும் பல நாடுகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னைய காலங்களில் சொன்னது போல ஒரு காலத்திலே இந்திய பெண்களை அழகிகளாக காட்டி அவர்களிடமிருந்து அந்த வியாபாரம் கைப்பற்றப்பட்டது. இப்பொழுது பிலிப்பைன்ஸில் அது காட்டப்படுகிறது. பிலிப்பைன்ஸில் அழகிகள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதன் மூலமாக அந்த வியாபாரம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு இருக்கின்ற உண்மை என்னவென்றால், ஒரு அழகான பொருளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது இந்த அழகு என்பதற்கு மிகப்பெரிய இடையூறு இடையறாத புழக்கம்தான். அதனாலே இப்ப நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு அழகிய படம் ஒன்றை அல்லது ஒரு நன்கு பரிச்சயமான ஒரு அழகிய படம் ஒன்றை நாங்கள் எங்களுடைய சிவரிலே கொழுவி வைக்கிறோம். அது கொழுவப்பட்ட ஒரு 6 நாட்கள் 7 நாட்கள், ஏன் குறைந்தது ஒரு கிழமை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவ்வளவு தூரம் இருப்பதில்லை. அவற்றை பார்க்கின்ற பொழுது அழகாக இருக்கும். ஆனால் அது குறிப்பிட்ட காலம் கடந்ததன் பின்பாக ஒரு மாதத்துக்கு பின்பு அது சிவரோடு சிவராக போய்விடுகிறது. இவ்வாறான அனுபவங்கள் பலருடைய வாழ்க்கையிலே இடம்பெற்றிருக்கும். உண்மையிலே அழகு அழகு என்று சொல்லி ஓடி ஓடி இறுதியாக அது மிகவும் பழக்கப்பட்ட அதனூடாக வேதனைகளும் வருகிறது. ஆகவே இந்த அழகுக்கு மிகப்பெரிய இடைஞ்சல் இடையறாத புழக்கம்தான். ஆனால் திருவள்ளுவரினுடைய வாழ்க்கை துணை என்று வருகின்ற பொழுதும் சரி, அல்லது அழகு சம்பந்தமாக பேசுகின்ற பொழுதும் எந்த இடத்திலும் ஒரு நீடித்த உறவுக்காக அவர் அழகை சிபாரிசு செய்யவில்லை. அவர் அன்பைத்தான் சிபாரிசு செய்கிறார். அதாவது அன்பின் பாற்பட்டு அடிமையாதல் என்பது வரை அவர் நகர்த்துகிறார். ஆகவே எப்பொழுதும் அழகு என்பதை விட எங்களினுடைய வாழ்க்கையிலும் எங்களுக்கு ஞானத்தையும் தரக்கூடியது அன்புதான் என்கின்ற அந்த அறிவை நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்க வேண்டும். அது எந்த மார்க்கமாக இருக்கட்டும், இயேசு பிரானாக இருக்கட்டும், அல்லது அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்று சொல்வது போல இருக்கட்டும், அல்லது போக இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையிலே அடுத்தவனுக்கு உணவில்லாமல் நாங்கள் உண்ணக்கூடாது என்ற நபி வழியாக இருக்கட்டும், இவ்வாறானவை எல்லாம் சொல்லப்படுகின்ற விடயம் அன்புதான் அனைத்துக்கும் அடிப்படையானது. ஆகவே அன்பின் அடிப்படையில் உங்கள் வாழ்வை கட்டமையுங்கள். அழகு என்பதற்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருப்பது இடையறாத புழக்கம் என்பதை தெரிந்து கொள்வோம் என்ற தகவலோடு தொடர்ந்து ஒரு அழகு நேரத்தில் தான் ஒரு கற்பனையாக இந்த கடலுக்கு அடியிலே எங்களினுடைய தொழில்நுட்பங்கள், அதாவது குறிப்பாக இந்த இன்டர்நெட் கேபிள்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றன. ஒரு கடலுக்கடியில் ஒரு ஆபத்து ஏற்பட்டு அல்லது ஒரு சப்மரைன் போன்ற விடயங்கள், நீர்மூழ்கிகள் போன்ற விடயங்களில் ஒரு வெடிப்போ ஏதோ ஒன்று ஏற்பட்டு அந்த கேபிள்களில் ஒன்று சேதமடைந்தாலோ அல்லது முழுமையாக சேதமடைந்தாலோ எவ்வளவு பெரிய ஆபத்துக்களை நாங்கள் சந்திக்க வேண்டி வரும் என்பதை பற்றி நாங்கள் எப்பொழுதாவது சிந்தித்திருக்கிறோமா? இன்டர்நெட் கனெக்ஷன் முழுமையாக உலகம் முழுவதும் தடைப்படமாக இருந்தால் கிட்டத்தட்ட எல்லாமே தலைகீழாக மாறிவிடும். இன்றைய நாட்களிலே நாங்கள் இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம். ஆகையினாலே இந்த மாதிரி ஒரு கற்பனையை நாங்கள் செய்து பார்க்கின்ற பொழுது முதலாவதாக எங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரணமான விடயங்கள், எங்களுடைய கைத்தொலைபேசிகள் உட்பட பல விடயங்களில் தடைகள் ஏற்படும். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது வைத்தியசாலைகளில் மிகப்பெரிய நெருக்கடிகள் ஏற்படும். அவர்கள் இவ்வளவு காலமும் அதை டிஜிட்டலாக வைத்திருக்கின்ற நிறைய விடயங்களை அவர்கள் உடனடியாக மீண்டும் மனுவலுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை வரும். அதுபோல குறிப்பாக இந்த மிகப்பெரிய வர்த்தகங்கள் மிக அதிக அளவில் அடிக்கப்படும். ஏனென்றால் கப்பல்கள் பொதுவாக இப்பொழுது இந்த நேவிகேஷன் என்று சொல்லக்கூடிய நேவிகேஷன், அதாவது கூடுதலான சந்தர்ப்பங்களில் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக வைத்துத்தான் செய்கிறார்கள். ஆகவே மீண்டும் புறாக்களை கொண்டு பயணிக்க வேண்டிய நிலைமைகளும் ஏற்படலாம். ஆகவே இன்று இருக்கின்ற இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு தவறு, அதை அடிக்கடி சொல்வார்கள், if a one man by pressing a wrong button that can be destroy whole society என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒரு மனிதன் எடுக்கின்ற தவறான முடிவு ஒரு சமூகத்தையே மாற்றும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் அழகாக சிந்திக்க முடியும். ஒரு மனிதன் தன்னுடைய முயற்சியாலோ அல்லது ஏதோ ஒரு தவறினாலோ அந்த கேபிள்களில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவானாக இருந்தால் நிச்சயமாக இந்த உலகம் மிக பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்கும். அது இந்த தொற்று நோய்களை விட மிக அதிக அளவு மக்களை பாதிக்கக்கூடிய விடயமாக இருக்கும் என்கின்ற தகவலோடு இன்றைய நாட்களிலே அதிகம் ஒரு யுத்த நிறுத்தம் பற்றிய பேச்சு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவை பிரிக்கின்ற ஒரு மிக அற்புதமான எல்லையாக இருப்பது இந்த சுயஸ் கால்வாய். இது உலகினுடைய மிக முக்கியமான நீர்வழிகளில் ஒன்றாக இருக்கிறது. அது குறிப்பாக எகிப்தில் அமைந்திருக்கிறது. உண்மையில் இந்த மத்திய தரைக்கடலையும் செங்கடலையும் அது இணைக்கும் விதமாக இருக்கிறது. இந்த ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய கண்டங்களுக்கு இடையிலான ஒரு புவியியல் எல்லையாக இது கருதப்படுகிறது. உண்மையிலே இந்த எகிப்தின் இரண்டு முக்கிய நகரங்களாக சொல்லப்படுகின்ற போர்சைட் மற்றும் போர் டப்வாட் என்று சொல்லக்கூடிய பிரதேசங்கள் இந்த சுயஸ் கால்வாயினுடைய இரு பகுதிகளிலும் அமைந்திருக்கிறது. எகிப்து என்பது ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா ஆகிய இரண்டு கண்டங்களில் பரவியுள்ள ஒரு நாடு, இரண்டு கண்டங்களில் இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. உண்மையிலே இந்த அங்காலே நடந்து கொண்டிருந்த இந்த யுத்தங்களின் காரணமாக எகிப்தினுடைய அரசியல் சூழ்நிலைகளும் மிகவும் குழப்பமாக இருந்தது. உண்மையிலே இந்த சுயஸ் கால்வாய் என்பது உலகினுடைய வர்த்தகத்தினுடைய நரம்பு மண்டலத்தின் மிக முக்கிய பகுதியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆசியாவிலும் சரி அல்லது ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கும் ஐரோப்பாவிலிருந்து ஆசியாவுக்கும் இடையில் நடக்கின்ற கடற்போக்குவரத்துக்களை பெரிதும் காட்டுகின்ற பிரதேசமாக இந்த பிரதேசம் காணப்படுகிறது. உண்மையிலே இந்த பிரதேசங்களில் ஏற்படுகின்ற போர் பதற்றங்கள் நிச்சயமாக இந்த பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தியதன் காரணமாக உலக ஒழுங்கு மீண்டும் அங்கே ஒரு சமாதான நடவடிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகையினாலே இந்த இடத்திலே ஏற்படுகின்ற பதற்றங்களும் சரி அல்லது சமாதானங்களும் சரி உலக ஒழுங்கினுடைய வெளிப்பாடுகளாகத்தான் இருக்கிறது. உண்மையிலே இஸ்ரேல் ஒரு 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 நடவடிக்கையை எடுக்கின்ற பொழுது, பாலஸ்தீனம் அல்லது சிரியா போன்ற நாடுகள் அதற்கு பதில் நடவடிக்கைகள் எடுக்கின்ற பொழுது எகிப்து விரும்பியோ விரும்பாமலோ இவர்களோடு பங்கு பெற்ற வேண்டிய தேவைக்கு வருகிறது. ஒன்று மத ரீதியாக அவர்களோடு ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் பொருளாதார ரீதியாக அவர்களுடைய ஒப்பந்த அடிப்படையில் அல்லது கேபிட்டலிசத்தின் அடிப்படையில் வேறொரு தரத்தோடு இயங்க வேண்டி வருகிறது. ஆகவே பொருளாதாரமும் கொள்கை அளவும் ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற பொழுது அல்லது வேறுபாட்டை காட்டுகின்ற பொழுது, மத ரீதியான நம்பிக்கை அடிப்படை வேறுபாடுகள் காணப்படுகின்ற பொழுது மிக நிச்சயமாக ஒரு ஆட்சி என்பது குழப்பத்தின் மத்தியில் இருக்க வேண்டிய ஒரு தேவைக்கு வருகிறது. ஆகையினாலே தான் இன்று இந்த உலக ஒழுங்கு எகிப்தில் எகிப்தினுடைய நன்மை கருதி அல்லது ஐரோப்பாவினுடைய நன்மையை கருதி இந்த இடத்தில் இப்பொழுது சமாதானத்துக்கு வந்திருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்ற தகவல். தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்ற ஒரு தத்துவம் எங்களினுடைய வாழ்வியலில் இருக்கிறது. அந்த வாழ்வியலை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவை எப்படியோ கர்மா வினைகளாக அல்லது நாங்கள் செய்கின்ற செயல்களுக்கான பதில் வினைகளாக அல்லது விஞ்ஞான ரீதியாக சொல்வதாக இருந்தால் எந்த ஒரு தாக்கத்துக்கும் சமனும் எதிருமான மறுதாக்கம் இருக்கிறது என்கின்ற கருத்தியலோடு ஒன்றித்து போகின்ற பல விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் தான் ஒரு முக்கியமான விடயமாக இருப்பது இந்த அமெரிக்காவில் ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய தீ விபத்து. உண்மையிலே அமெரிக்க படைகள் ஈரானை ஆக்கிரமிப்பு செய்த காலங்களிலே அவர்களுடைய பேரீச்சம்பள தோட்டங்களுக்கு அமெரிக்க படைகள் உள்சென்று அவற்றை பெட்ரோலியத்தை பயன்படுத்தி நெருப்பை பற்ற வைத்து அவர்களுடைய பேரீச்சம்பள தோட்டங்களை எல்லாம் தீக்கிரையாக்கினார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய நகரங்களுக்கும் அவர்களுடைய பள்ளிவாசல்களுக்கும் அதுபோல பல இடங்களில் அந்த மக்களினுடைய வாழ்வியலை கொளுத்தினார்கள். இதே போன்ற சம்பவங்களை ஆப்கானிஸ்தானிலே அவர்களுடைய மாட்டு பண்ணைகளை கொளுத்தினார்கள். இப்படியெல்லாம் கொளுத்தி எரித்து கொண்டிருந்த பொழுது அந்த செய்திகள் கூட உலகத்துக்கு அதிகளவில் வரவில்லை. ஆனால் அவற்றுக்கான ஆதாரங்களோடு இன்றளவும் பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது உலக ஊடகங்களிலே. நீங்கள் பார்க்க முடியும், சமூக தளங்களிலே, சமூக வலைத்தளங்களிலே அதிகம் பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் செய்த இந்த அநியாயங்கள், இவர்கள் செய்த அந்த அந்த கொடூரமான விடயங்களுக்காக இன்று இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அனுபவம் என்பது நாங்கள் முன்பு சொன்ன ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்கின்ற செய்தியை சொல்லுகிறது. அதுபோல ஈழத்தமிழர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சதியை செய்த சிங்களவர்கள் இன்று தங்களினுடைய வெற்றி கொண்டாட்டமாக சொல்லுகின்ற எல்லா விடயங்களையும் கடந்து இன்று யார் யாரெல்லாம் தமிழர்கள் சிங்களவர்களுக்கு ஆதரவாக இருக்கலாம், ஆனால் எங்களினுடைய ஒரு நல்லாட்சியை குழப்பி தாங்கள் செய்ய முனைத்து கொண்ட அத்தனை ஆட்சிகளும் ஒரு கையாலாகாத ஆட்சியாக இருப்பது அவர்களுடைய கர்ம வினை. இதை சமயவாதி என்றோ ஆத்மீகவாதி என்றோ நீங்கள் கருதினாலும் பிரச்சனை அல்ல. ஏனென்றால் இந்த சுழற்சி உண்மையின் சுழற்சி. அதை நீங்கள் பகுத்தறிவுவாதிகள் என்று சொல்வதனூடாக மாற்றப் போவதில்லை. பகுத்தறிவுவாதம் என்றால் என்ன? இங்கே அரைவாசி பேர்கள் எங்களினுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக செயற்படுவதைத்தான் பகுத்தறிவுவாதம் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு பகுத்தறிவிலும் முழுமை அல்ல. ஆனால் இப்படித்தான் சமய ரீதியாக நாங்கள் பேசுகின்ற பொழுது சிலர் எங்களை வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது நான் அவர்களிடம் கேட்கின்ற முதலாவது கேள்வி, ஓம் ஸ்லோவை சொல்லுங்கள். அவர்களுக்கு தெரிவதே இல்லை. தம்மை ஒரு பகுத்தறிவுவாதிகளாக அவர்கள் காட்டிக்கொண்டாலும் சரி, பகுத்தறிவுவாதிகளாக நீங்கள் இருந்தால் சரி, விஞ்ஞான ரீதியாக உங்களை உறுதிப்படுத்துங்களேன். விஞ்ஞானத்திலும் பூரண அறிவில்லை. பகுத்தறிவு என்பதும் எங்கோ கேட்டுக்கொண்ட அறிவுகளை பயன்படுத்தித்தான். ஆகவே நம்பிக்கைகளையும் தாங்கள் குழப்புவது அல்லது ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படி வாழ்வது என்பது ஒரு முறையற்ற வாழ்வு. ஏதோ ஒன்றில் சரியாக இருக்க வேண்டும். விஞ்ஞானம் தெரிந்திருந்தால் பூர்ணமாக விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டும். பகுத்தறிவு என்றால் பூரண பகுத்தறிவோடு இருக்க வேண்டும். எல்லா விடயங்களுக்கும் உங்களுக்கு பகுத்தறிவு விளக்கங்கள் தரக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றில்லை, ஆனால் ஒரு புரிதலோடு நகர வேண்டும் என்பதை ஒரு